வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன் ஒரு மேற்பார்வையாக பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதலாவதாக வந்து நம்ம பார்க்க போகிற ராசி மேச ராசி. சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் வராரு. அதனால வந்து கவனம் தேவை. அதாவது விரயச்சனி. ஆமா, எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. ரிஷப ராசி, சனி பகவான் வந்து லாபஸ்தானத்துக்கு வராரு. அதாவது பதினொன்னாவது இடம். அந்த பதினொன்னாவது இடத்துக்கு வர்றதுனால நினைத்தது கைகூடும், எல்லாமே லாபம் தான். அடுத்ததா நம்ம பார்க்க போற ராசி கடக ராசி. அதாவது குரு வந்து ராசியில வந்து உச்சத்துல வராரு. அதனால வந்து தொட்டதெல்லாம் வெற்றிதான், ஒன்றும் பண்ண முடியாது. மிதுன ராசி, குரு வந்து ரெண்டாவது இடத்துக்கு வராரு. அதாவது தனஸ்தானம். இங்க வர்றதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், திருமணம் கைகூடும். கடக ராசி, குரு வந்து சென்ம ராசியில உச்சமா வர்றதுனால உங்களுக்கு கௌரவம், பதவி எல்லாமே தேடி வரும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி முடியுது. அதனால வந்து இனிமே நிம்மதியா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. துலாம் ராசி நண்பர்களுக்கு குரு வந்து பத்தாவது இடத்துக்கு வருவதால இனிமே வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. தொழிலில் மாற்றம், இடமாற்றம் எல்லாம் வரும், பார்த்துங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு வந்து ஒன்பதாவது இடத்துக்கு வராரு. அதாவது பாக்கியஸ்தானம். அப்படி வர்றதுனால இந்த காலம் வந்து உங்களுக்கு ஒரு பொற்காலம், அதிர்ஷ்டம். அதாவது அதிர்ஷ்டம் வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுமா, ஒண்ணுமே செய்ய முடியாது. தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தொடங்குறதுனால எல்லா விஷயத்திலையும் கவனமா இருங்க. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து ஏழரை சனியோட தாக்கம் குறைய போகுது, பரவாயில்ல, நல்லா இருக்கும். கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கு வந்து சென்மச்சனி விலகி குடும்பச்சனியாக மாறுகிறது. அதனால வந்து யாருக்கிட்ட வாக்கு கொடுத்தாலும் கொஞ்சம் கவனமா கொடுங்க, அவ்வளவுதான். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து சென்மச்சனி தொடங்குகிறது. எதிலும் பொறுமை அவசியம். ஆனால் குருவின் பார்வை இருப்பதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன் ஒரு சிறிய குறிப்பு எப்படி இருந்தது?